ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி வந்து நாங்கள் வீரபாண்டிக்கு கிளம்பிட்டோங்க. சூப்பராக இருக்கும். மாரியம்மன் கோவிலுக்கு வந்து இப்போ கிளம்பியாச்சு, எல்லாருமே கிளம்பியாச்சு. பாப்பாவுக்கு வந்து சேட்டா சேத்தாண்டி வேஷம் போடுறோம். என் வீட்டுக்கார் வந்து அங்க பிரதர்சனம் பண்ணுறாரு. வாங்க, நான் வீடியோ எடுத்து போடுறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லைக் தாங்க பண்ண மாட்டேறீங்க, லைக் பண்ணுங்கள். பாருங்க, பரவாயில்ல, வெள்ளனா எந்திரிச்சு கிளம்பிட்டாங்க. என் பொண்ணுங்கெல்லாம் கிளம்பிட்டாங்க. நல்ல வேளை இதுகளை எப்படி கிளப்புறதுன்னு தெரியல. மணி அஞ்சாச்சு. இப்போ இப்போ போனால் தான் ஒரு மணி நேரம் ஆகும். அங்கே போய் குளிச்சுட்டு அங்கே ஆனால் பயங்கர கூட்டமாக இருக்கும். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நம்ம கோவில் மாதிரிலாம் இருக்காது இங்கே, கொஞ்சம் கூட்டமாக தான் இருக்கும். இங்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
வெறுங்கால் நடக்க வேண்டாம்.
சரிங்க, ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய சூப்பராக இருக்குங்க. நிறைய சட்டி அப்புறம் சேத்தாண்டி வேஷம் எல்லாம் போட்டுட்டு வருவாங்க. நான் வீடியோ எடுத்து போடுறேன் பாருங்கள், செம்மையாக இருக்கும். வீரபாண்டி வந்து பெரிய கோவில், சுத் சுற்றி இருக்கிற எல்லா கிராமத்து ஆளுகளும் வருவாங்க. நிறைய கூட்டம் இருக்கும். இன்றைக்கே நிறைய பயங்கரமாக கூட்டம் இருக்கும். சரி வாங்க பார்க்கலாம் எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வெயில் வேறு அதிகமாக இருக்கும். சரிங்க, நீங்களும் பாருங்கள் வீடியோவை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்க, இப்போ நம்ம வந்து கோவிலுக்கு கிளம்பலாமா? நாங்கள் எல்லாம் கிளம்பிட்டோம். அங்கே ஜம்முன்னு பாருங்கள், எல்லாம் கிளம்பியாச்சு. எல்லாம் எடுத்து வச்சு கிளம்பியாச்சு. ஹாய் சொல்லுங்க.
ஆ.
ஏன் சோகத்திலே இருக்கீங்க? தூக்கத்திலே இருக்கார் என் வீட்டுக்கார், பாவம். சரி வாங்க கிளம்பலாம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வீரபாண்டிக்கு வந்தாச்சு. இங்கே பாருங்க, சட்டியெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்க. இப்பயே நல்ல கூட்டமாக இருக்குங்க. இப்பயே பாருங்க பயங்கர கூட்டமாக இருக்குது. நான் காலையில் ஆறு மணிக்கெல்லாம் வந்தாச்சு. இங்கே பாருங்க, நல்ல கூட்டமாக இருக்குது. இப்போ ஆற்றுல போய் நம்ம பாப்பாக்கு சேத்தாண்டி வேஷம் போட்டு வந்துடலாம். இப்பயே நல்ல கூட்டமாக இருக்குங்க, பயங்கர கூட்டமாக இருக்குது. காலையில் வெயில் தாலேயே வந்து சட்டியெல்லாம் எடுக்கிறாங்க. அங்கே ஆற்றுக்கு போய் நம்ம பாப்பாவுக்கு வந்து சேத்தாண்டி வேஷம் போட்டுடலாம். அதான் இருக்கு ஆறு, வாங்க போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. சட்டியெல்லாம் எடுத்துட்டு வராங்க, நிறைய சட்டி வருது. சாமி வந்துட்டு ஆடுறாங்க பாருங்க. நல்ல கூட்டமா இருக்கு. ஆத்துல ஆனா தண்ணி கம்மியா தான் இருக்கு. ஏன் பாவா, ஆத்துல தண்ணி கம்மியா தான் இருக்கு.
தண்ணி ரொம்ப ரொம்ப போன வருஷமா கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, இந்த வருஷம் ரொம்ப கம்மியா இருக்கு. பாருங்க, எங்க பாப்பா வந்து சேத்தாண்டி வேஷத்துக்கு ரெடி ஆயிடுச்சு. மஞ்சள் துணியெல்லாம் போட்டு ரெடி ஆயிடுச்சு சேத்தாண்டி வேஷம் போடுறதுக்கு. சூப்பரா இருக்கு. பாருங்க, சேத்தாண்டி வேஷம் போட்டுருச்சு. ஒரே நடுக்கமா நடுங்குது. நடுங்காத நடுங்காத, நடுங்கு நடுங்கு நடுங்குது. குளிருது போல, பயங்கரமா இருக்கு. பாப்பா வந்து சேத்தாண்டி வேஷம் போட்டாச்சுங்க. இப்ப நம்ம வந்து கோவிலுக்கு கிளம்பிடலாம். நல்லா சட்டி எல்லாம் போகுது. இப்ப வந்து நம்ம கோவிலுக்கு கிளம்பிடலாம். வாங்க வாங்க போலாம். ஆ கிளம்புங்க, தண்ணியெல்லாம் எடுத்தாச்சு, வாங்க போலாம். பாருங்க, கோவிலுக்குள்ள வந்தாச்சுங்க. பயங்கர கூட்டமா இருக்கு. கோவிலே பயங்கர கூட்டம். இன்னைக்கு என்னைக்கு சாமி பார்க்க போறோம்னு தெரியல. கூட்டத்தை பார்த்தா அவ்வளோ கூட்டம். வாங்க வாங்க, கியூல தான் நிக்கணும். இங்க பாருங்க எவ்வளோ கூட்டம். ஐயோ அப்பா கூட்டம். என்னைக்கு சாமி பார்க்க போறோம்னு தெரியல. பாருங்க கூட்டத்தை பாருங்க, எவ்வளவு கூட்டம்.
பாத்துடலாம்ப்பா, அவங்கள பிடிச்சி போயிடலாம்ப்பா.
இங்க பாருங்க, என்னைக்கு நாங்க சாமி பார்க்க போறோம்னு தெரியல. வாங்க போய் பார்க்கலாம். எவ்வளவு கூட்டம். இந்நேரத்துக்கே காலையில ஆறு மணிக்கு இவ்வளவு கூட்டமா இருக்கு. பூரா உருண்டு கொடுக்குறாங்க, படுத்திருக்காங்க, வரிசையா படுத்திருக்காங்க பாருங்க. நல்ல கூட்டம்னால உருண்டு கொடுக்க முடியல. எவ்வளோ பேர் படுத்திருக்காங்க பாருங்க. இன்னைக்கு என்ன என் வீட்டுக்காரர் என்னைக்கு உருண்டு கொடுக்க போறாரு தெரியல. கூட்டத்தை பாரு. வா, பாருங்க, பயங்கர கூட்டம், நெருக்கி தள்ளுறாங்க. பயங்கர கூட்டங்க, அடிச்சு தள்ளுறாங்க, ஒண்ணுமே முடியல. எப்படியோ நல்லபடியா தண்ணி ஊத்தியாச்சு. எல்லாம் தண்ணி ஊத்திட்டு இருக்காங்க பாருங்க, கம்பத்துக்கு தண்ணி ஊத்திட்டு இருக்காங்க பாருங்க. ஒரு வழியா நல்லபடியா தண்ணி ஊத்தியாச்சுங்க. கூட்டம் பாவம், பாப்பாவெல்லாம் போட்டு நெருக்கிட்டாங்க, வேர்த்து அவியுது. கூட்டம் அடிச்சு நொறுக்குறாங்க பாருங்க. நீங்களும் நல்லா சாமியை கும்பிட்டுக்கோங்க. எல்லாம் தண்ணி ஊத்திட்டு இருக்காங்க, சாமியை கும்பிட்டுக்கோங்க. தண்ணி ஊத்திட்டு இருக்காங்க எல்லாரும் பாருங்க. நீங்களும் நல்லா சாமி கும்பிட்டுக்கோங்க. இங்க பாருங்க, சூப்பரா சாமியெல்லாம் கும்பிட்டாச்சுங்க. பாப்பா முடியல, கூட்டம்னா கூட்டம், தள்ளி விட்டுட்டாங்க போட்டு. பாவம் பிள்ளைகள்லாம் பயந்துருச்சுங்க. நல்லா உள்ள போயிட்டு ஓடி வந்தாச்சுங்க. கடையெல்லாம் இப்பதான் செட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. கடையெல்லாம் இப்பதான் போட்டுட்டு இருக்காங்க. ஒரு ஒரு கடையாவும் இப்பதான் ஒரு ஒரு கடையா செட் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை தான் திருவிழா. அடுத்த வாரம் சூப்பரா இருக்கும். நல்லபடியா போய் சாமியை கும்பிட்டுட்டு சூப்பரா வந்தாச்சுங்க. சரி வாங்க போகலாம். போயிட்டு காஃபி கீஃபி குடிச்சிட்டு அப்படியே ஊருக்கு கிளம்ப வேண்டியதான். இப்போதான் கடையெல்லாம் செட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. ராட்டினம்லாம் அடுத்த வாரம் தான் போடுவாங்க. இப்போதான் செட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ராட்டினம்லாம். இப்போ காலங்காத்தாலே இவ்வளோ கூட்டமாக இருக்குது. இன்னும் போக போக எவ்வளோ கூட்டம் வரும்னு தெரியல. இப்போ கோவிலுக்கு போயிட்டு சூப்பராக வந்தாச்சுங்க. செம்ம டயர்டாக இருக்குது. கோவிலுக்கு போயிட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டு வந்தாச்சு. ஆனால் காலையில் வெள்ளனா போய் அவ்வளோ கூட்டம், என்னால் சரியாக வீடியோவும் எடுக்க முடியலை. ஏதோ முடிஞ்ச அளவுக்கு வீடியோ எடுத்து போட்டிருக்கேன் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வந்தாச்சு. அங்கே எதுவும் சாப்பிடல. வந்து இங்கே பாருங்கள், இட்லியும் இட்லியும் சாம்பாரும் வச்சு சாப்பிட்டுட்ருக்காங்க. என் வீட்டுக்காரு குனிஞ்ச தலை நிமிர்றாராம் பாருங்க. இட்லியும் சாம்பாரும் வச்சு வந்தோடனே இட்லியை வச்சு சாம்பார் வச்சு நல்லா சாப்பிட போகிறோங்க. போயிட்டு நேர்த்தி கடன்லாம் நல்லபடியாக ரெண்டு கோவிலையும் முடிஞ்சிருச்சு. அப்பாடா இப்போ தான் நிம்மதியாக இருக்குது. சரிங்க, இந்த வீடியோ போடுறேன், ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்க, நானும் இட்லி சாப்பிட போகிறேன். வாங்க நீங்களும் இட்லி சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். Bye friends.